வணக்கம் கோயம்புத்தூர் மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இருகூர் தாங்க. கோயம்புத்தூர் இருகூர் ஊருக்குள்ள வந்துட்டீங்கன்னா சின்னியம்பாளையம் போகிற ரூட்ல தாங்க ஒரு 5.5 சென்ட் லேண்ட் ஏரியால ஒரு சூப்பரான ரெண்டல் ப்ராப்பர்ட்டி நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ 45,000 ரூபா வாடகை மாதம் மாதம் உங்களுக்கு வருங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ஸோ 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டுக்கு தான் வீடு கட்டியிருக்காங்க. மீதி 2.5 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா விவசாயி மாதிரி ஒரு பிளான் பண்ணி கல்டிவேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நமக்காக சேலுக்கு வந்திருக்குங்க இன்னைக்கு. ஸோ அதனால விவசாயம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 45,000 ரூபா வாடகை ஒர்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா நமக்கு 2 சென்ட்டுக்கு மேலே இருக்கிறதுனால மறுபடியும் நீங்கள் ரெண்டல் இன்கம் வர மாதிரி ப்ராப்பர்ட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி விடலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ கோயம்புத்தூர் இருகூர்லார் எங்கே நீங்கள் வீடு தேடிட்டு இருந்தாலும், அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.